Praise Yeshua. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாசுவா மேசியாவுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். யாசுவா தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Praise Yeshua. I am greeting each and everyone who have come in the name of the Yah Yeshua Messiah, who is, who was, and who is to come.
ஒன்று தீமோத்தேயுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
Let us read the First Timothy chapter six, verse twelve.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய்.
Fight the good fight of the faith, take hold of the eternal life to which you were called when you made your good confession in the presence of many witnesses.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு,
In this particular verse we read, it says, do the good fight in faith.
நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டுமா?
We should fight the good, we should fight the good fight in faith.
நீ அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய்.
You have been called for that.
உன்னுடைய அழைப்பு என்ன? நீ விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்பதற்காக.
What is your call? Your call is that you have to fight the good fight in faith.
இன்றைக்கு நம்மளில் எத்தனை பேர் நாம் நல்ல போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறோம்?
How many of us are fighting the good fight in faith?
ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read First Corinthians chapter nine verse twenty-five,
பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றையும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
Everyone who competes in the game goes into strict training. They do it to get a crown that will not last, but we do it get a crown that will last forever.
நல்ல போராட்டத்தை போராட நினைக்கிற நாம் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கத்தோடு போராட வேண்டும்.
we should be fighting with all the strict, all the strict training.
நாம் இன்றைக்கு போராட நினைக்கிறோம், ஆனால் எப்படி போராடுகிறோம்?
Everyone likes to fight, but in which way we are fighting?
இரண்டாவதாக, உண்மையிலே நாம் போராடுகிறோமா?
Secondly, are we really fighting?
ஆனால் போராடுகிறோம்.
Ye-
எங்கே போராடுகிறோம்? எப்படி போராடுகிறோம்? தேவ சமூகத்துக்கு எதிராக சாத்தானுக்கு சாதகமாக போராடி கொண்டிருக்கிறோம்.
Yes, we fight, but where we fight, how we fight, we are fighting against the presence of the God and we are fighting in the side of Satan.
உண்மையிலேயே நாம் அத்தனை பேரும் பிசாசுக்கு சாதகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Truly, we are all living in the life which is pleasing Satan.
ஏனென்றால் போராட்டத்தில் நமக்கு இச்சை அடக்கம் இல்லை.
Because in the fight, we are not self-controlled.
அந்த வசனத்தை மறுபடி வாசிங்க.
Let us read that verse again.
பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள்.
அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
ஏங்க, இச்சை அடக்கத்தோடு ஓடுறாங்க பாத்தீங்களா? அவங்களே ஒரு கிரீடத்துக்காக ஓடுறாங்களாம். ஆனா அது அழிந்து போகிற கிரீடம்.
Even the people who are running, they are running for to get a crown which is not lasting forever.
ஆனால் நாம விசுவாசிகளாக நாம ஓடுற ஓட்டம் அழிவில்லாத கிரீடத்தை, துருபிடிக்காத கிரீடத்தை, அழிந்து போகாத கிரீடத்தை பெறும்படிக்கு இச்சை அடக்கத்தோடு ஓட வேண்டும்.
But the believers, we are running our run. We have to run it with self-control because the crown is waiting for us is lasting forever.
நம்ம எல்லாரும் போராடணுமா?
Everyone should fight
ஏன்னா நம்ம எல்லாருமே விசுவாசிக்கிறோம்ல.
because we are all believing.
விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் போராடணும். அந்த போராட்டத்தினுடைய மையம் என்ன? இச்சை அடக்கத்தோடு போராடணும்.
The everyone who believes should fight the good fight. We should run with self-control.
இப்ப இச்சை அடக்கம்னா என்ன?
What is that self-control?
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே போட்டு கொடுக்குறாரு.
There is a huge list, adulteration, and every and everything.
அப்போ இந்த மாம்சத்தினுடைய கிரியைகள் எல்லாமே நமக்கு இச்சையாக இருக்கிறது.
All these deeds of flesh is not self-control.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய இச்சையினால வரக்கூடிய பாவம் என்ன தெரியுமா?
As far as I know, what is the huge sin which is come from lust?
ஒரு ஸ்திரீயை அல்லது ஒரு புருஷனை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவனோடு அல்லது அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
It says, if you look at someone with lust, indeed it's adulteration.
யோசிக்கிறீங்களா? இப்ப கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இச்சையோடு பார்ப்பது விபச்சாரம்.
Do you think, do you realize when you look at someone with lust, it is adulteration?
இன்னைக்கு நம்ம எல்லாரும் எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்?
How we are looking?
நம்முடைய கண்ணுல ஒரு பெரிய கவர்ச்சி இருக்குதுங்க.
We have an attraction in our eyes.
ஏன்னா ஏவாள் ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறாள். அப்போது புருஷன் பக்கத்திலே கடந்து போகிறான்.
When Eve was getting into the Eden garden, his hus- her husband was with her,
ஆதாம் சற்று தன் மனைவியை விட்டுவிட்டு முந்திக் கொண்டான்.
and Adam was not with her, with his wife.
பிரயாணத்திலே கடந்து போகிறான். அந்த பிரயாணத்திலே ஏவாள் சற்று பின் பின்னோக்குகிறாள்.
They were on the travel, but in that particular travel, Eve was behind.
இவள் பின்னால் வந்தபோது இவளுடைய கண் அங்கும் இங்குமாக அலைய ஆரம்பித்தது.
When she was behind, her eyes was roaming somewhere else.
இவளுடைய கண் அலைய ஆரம்பித்த போது இவள் ஒரு மரத்தை பார்க்கிறாள்.
As her eyes were roaming, she looked over the tree.
இவள் பார்த்ததினால் அந்த மரம், அந்த மரத்தினுடைய கனி இவளுடைய பார்வைக்கு இன்பத்தை கொடுத்தது.
As she looked over, the particular fruit of the tree gave her rejoice.
அந்த மரத்தின் கனி புசிப்புக்கு இச்சிக்கப்படத்தக்கதாக இருந்தது.
She realized that the fruit of the particular tree was sweet to eat.
கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? அந்த கனியை, அந்த பழத்தைன்னு சொல்லுவீங்க, அது பழம் இல்லை. அந்த கனியை பறித்து புசித்தது நிமித்தமாக ஒரு குமாரனை பெற்றாள்.
We can say that's a fruit, but indeed it was not a fruit, because after eating that particular fruit, she bore a life to a child.
வேதம் சொல்லுகிறது, ஏவாள் பொல்லாங்கனினால் ஒரு மனுஷனை பெற்றாள் என்று சொல்லுகிறது.
Bible says because of the evil one, Eve gave birth to a son.
இந்த பொல்லாங்கன் எப்படி ஏவாளோடு உடல் உறவு கொண்டான்? காரணம் அவளுடைய இச்சை.
How this evil one committed adulteration with Eve because the lust of Eve.
அவள் அவனை அறிந்தான், ஆனபடியினால் ஏவாள் ஒரு குலம் மனுஷனை பெற்றாள்.
The evil one laid with Eve, therefore Eve gave birth to a man
காரணம் இது இச்சை.
because of lust.
இந்த இச்சை தான் நமக்கு வரக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது.
And scripture says this lust shouldn't become.
போராடுகிறவர்கள் இச்சையடக்கமாய் இருந்து போராட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
Everyone who fight should be fighting with the self-control of lust.
இந்த போராட்டத்தினுடைய முதல் அத்தியாயம் என்னவென்று சொன்னால், எபிரேயருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும்.
The first chapter of this particular fight, when we read the books of Hebrews chapter twelve four,
பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
In your struggle against sin, you have not yet resisted to the point of shedding your blood.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில என்ன சொல்றார் அப்படின்னா, பாவத்திற்கு விரோதமாக போராடுகிற ஒரு குணாதிசயம் உன்னிடத்தில் இருக்கணுமா.
in this particular verse we read, it says we should be fighting against the sin.
இன்னைக்கு என்ன அப்படின்னா, பைப்பில் தண்ணி வரல அப்படின்னா போராடுவோம்.
But nowadays we fight against when the water is not coming in the tap, we, we, we struggle, we fight against.
ஸ்கூலில் பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல காசு ஜாஸ்தி வாங்கிட்டா போராடுவோம்.
When we are charged more money in school, we fight.
எம்எல்ஏக்கு விரோதமாக போராடுவோம், எம்பிக்கு விரோதமாக போராடுவோம்.
We fight against M L A and M Ps.
இதுதான் இன்னைக்கு போராட்டமா இருக்கே தவிர பாவத்திற்கு விரோதமாக.
பாவ பாரம்பரியத்திற்கு விரோதமாக போராடுகிற குணம் உன்னிடத்தில் இருக்கிறதா?
These are all our fights, but nowadays we are not fighting against sin, or we are not fighting against the deed of sins.
யாவுடைய பிள்ளைகளாகிய நாம் கண்டிப்பா பாவத்திற்கு விரோதமாக போராடுகிற ஒரு குணாதிசயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும்.
We should have the character, character of fighting against the sin.
ஏன்னா ரோமருடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read the books of Romans chapter seven verse twenty-three,
ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது.
But I see another law at work in the members of my body, waging war against the law of my mind and making me a prisoner of law of sin at work with my members.
சர்வ வல்லமையுள்ள தேவன் ரெண்டு பிரமாணத்தை கொடுக்கல, ஒரே பிரமாணத்தை கொடுத்தார்.
the God Almighty has not given two commandments, but He has given only one law.
ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற அநேகரிடத்தில் ரெண்டு பிரமாணம் இருக்கிறது.
But the people of God is telling, people of God are telling that there are two commandments.
ஒன்று மரண பிரமாணம், இன்னொன்று பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது.
The first one is the law of death, and another one is covenant.
ஒன்று மனதின் பிரமாணம், இன்னொன்று வேறொரு பிரமாணம்.
The first one is the covenant of heart, the second one is another one.
இந்த மனதில் இருக்கக்கூடிய இந்த பிரமாணத்திற்கு விரோதமாக பாவ பிரமாணம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரமாணம் எதிர்த்து நிற்கிறது.
The law which is there in our heart is being against by the law of sin.
இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட மனதின் பிரமாணம் இருக்குது, எத்தனை பேர்கிட்ட பாவ பிரமாணம் இருக்கு?
How many of you have the law of heart and how many of you have the law of sin?
தேவனால் உண்டாக்கப்பட்ட பிரமாணம் மனதின் பிரமாணம், அது நியாய பிரமாணம்.
The law which was made by God is the law of heart, which is commandment.
சாத்தானால் உண்டாக்கப்பட்ட பிரமாணம் அது பாவ பிரமாணம், அதுதான் பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது.
The law which was made by Satan is the law of sin, and that is called covenant.
இப்ப நீங்க எந்த பிரமாணத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
In which covenant are you living?
எந்த பிரமாணம் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது?
In which covenant is leading you?
இன்றைக்கு நம்ம எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு பிரமாணம் இருக்கிறது என்று சொன்னால் அது பாவ பிரமாணமாகவே இருக்கிறதே தவிர நியாய பிரமாணம் அல்ல.
The covenant of sin is leading each and every one of us. We are not being led by the covenant.
நான் நம் எல்லாரையும் என்று சொன்னதற்கு காரணம், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விரும்பாத ஒரு பாவம் என்னை மேற்கொண்டு வருகிறது.
The reason why I included everyone, because the Apostle Paul said, The sin which I was, which I'm not, which I don't like to do is overcoming me.
இது யாரையும் விட்டு வைக்கல இந்த பாவ பிரமாணம். அது யார் பரிசுத்தவான் என்று எண்ணுகிறார்களோ அத்தனை பேருக்கு அந்த பாவம் பிரமாணம் மேற்கொள்ளும்.
It has not left anyone. Whoever would like to live the holy life is being overpowered by this, uh, this, uh, law of sin.
அதனால்தான் வேதம் சொல்லுது, என்னிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்லுகிறவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறான்.
Therefore, scripture says, if someone says, I have no sin, they are deceiving themselves.
நம்ம எல்லாரிடத்திலும் பாவ பிரமாணம் இருக்கிறது. அது நம்ம எல்லாரிடத்திலும் அந்த பாவ பிரமாணம் நம்மிடத்தில் போராடுகிறது.
Each and every one of us having this law of sin, and it is fighting against us.
இந்த பாவ பிரமாணத்தை எத்தனை பேர் எதிர்க்கிறோம்?
How many of us again? How many of us are against, uh, doing against fighting against this law of sin?
நாம் சொல்லுவோம், நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
We may say, we may say we are fighting against that.
ஆனா எத்தனை பேர் அந்த எதிர்ப்பை ஜெயிக்கிறவங்களா இருக்கிறீங்க?
And how many of us are winning over that fight?
பாவ பிரமாணத்தை ஜெயித்த பிசாசை ஜெயிக்கிறவனா இருக்கிறீங்க.
It means if you fight and win over that law of sin, you are ultimately winning against Satan.
ஏன்னா யோவான் சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read John chapter nine verse twenty-five,
அவன் பிரயுத்தரமாக, அவர் பாவியாய் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான்.
He replied, Whether he is a sinner or not, I don't know. One thing I do know, I was blind, but now I see.
ஒரு பிறவி குருடன் யாசுவா மேசியாவினால் கண் பார்வை அடைகிறான். இதை ஜனங்கள் வந்து சொல்லுகிறார்கள், இப்படி நீ சொல்லாதே, அவன் ஒரு பாவியான மனுஷன் என்று சொல்லுகிறார்கள்.
a man who was blind from birth is telling that I don't know whether he's a sinner, but people are telling he is not a holy guy, he is a sinner, but he is telling, I don't know, because I was blind and I was held.
அப்போது குருடன் சொல்லுகிறான், எனக்கு அதெல்லாம் தெரியாது, அவர் பாவியா பரிசுத்தவானா எனக்கு தெரியாது, ஆனால் நேற்று வரைக்கும் பாவியாக இருந்த குருடனாக இருந்தேன், இப்போது என்னுடைய கண் பார்வை அடைந்து நான் காண்கிறவனாக இருக்கிறேன் என்று சொன்னான்.
The blind man said, I don't know whether he is a sinner or not, but I was blind until yesterday. Today I could see. I'm, I'm given this sight by that, by that man.
இந்த செய்தியை கேட்கிற தேவஜனமே, இந்த செய்தி உங்களிடத்திலே கடந்து வருவதற்கு முன்பாக நீங்கள் குருடர்களாக இருந்திருக்கலாம்.
People who are listening to this message, you might be a blind people before you were listening to this message.
ஆனால் செய்தியை கேட்ட பின்பு நீங்கள் குருடர்கள் அல்ல, நீங்கள் பார்வை அடைந்து இந்த உலகத்தை காண்கிறவர்களாக இருக்கிறீர்கள்.
But after listening to this message, you are no more blind. You are seeing, you are seeing this world.
உலகத்தை காண்கிறதல்ல, உலகத்தின் அதிபதியையும் நீங்கள் காண்கிறவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
Not only by seeing this world, but you can see the the master of this world.
குருடனாய் இருக்கிறவனுக்கு வேதம் தெரியாது.
You don't know the scripture uh, until you are blind.
உன்னுடைய குருட்டுத்தன்மை உன்னை விட்டு மாற்றப்பட்டால் வேதத்தின் ஆழங்கள் உனக்கு தெரியும்.
You will know the depth of the scripture when your blindness is eradicated from you.
அப்போதுதான் நியாயப்பிரமாணம் என்ன, பாவ பிரமாணம் என்ன என்பதை நீ அறிந்து கொள்ள முடியும்.
Then only you will come to know what is the law of covenant and what is the law of sin.
இன்றைக்கு நியாயப்பிரமாணம் என்று சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிகிறது பத்து கட்டளை.
Now everyone knows the covenant means Ten Commandments.
ஆனால் பாவ பிரமாணத்தை குறித்து யாரும் யோசிப்பதில்லை.
But nobody thinks over what is the law of sin.
நீங்கள் நியாயப்பிரமாணம் பத்து கட்டளைக்காக நீங்கள் போராட வேண்டிய தேவையில்லை.
You are not being called to be fighting, fighting for the Ten Commandments.
பாவ பிரமாணமாகிய மாம்ச இச்சைகளுக்கு விரோதமாக நீங்கள் போராடினால் போதும், நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்வீர்கள்.
When you follow, when you, when you fight against the law of sin, you are automatically follow the Ten Commandments.
ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read Romans chapter six, verse twelve,
ஆகையால் நீங்கள் சரீர இச்சையின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக.
Therefore, do not let sin reign your mortal body, so that you obey its evil desires.
நீங்கள் சரீர இச்சைகளின்படி உங்களுடைய மாம்சத்தை பாவம் ஆளக்கூடாதாம்.
do not let sin reign in your mortal body so that you obey its evil desires.
இன்னைக்கு பாவ இச்சையினூடாய் நம்முடைய சரீரத்தை பிசாசானவன் ஆண்டு கொண்டிருக்கிறான்.
Now, Satan is ruling over us through the lust of body.
நம்முடைய சரீரத்தை அவனுடைய இச்சையினுடைய ஊடாய் அவன் ஆண்டு கொள்கிறான், அவன் அதற்கு பயன்படுத்திக் கொள்கிறான்.
He is using our body, he is reigning over our body to fulfill his lust.
நான் கழிந்த நாட்களில் உங்களோடு கூட சொன்னது போல, மாம்சத்தினுடைய இச்சைகளை விஸ்வரூபம் எடுத்து அதனுடைய ஊடாய் அவன் நம்மிடத்திலே கடந்து வருகிறான்.
As I said to you previously, he is reigning over us, he is coming into us through the lust of body.
நாம் ஜெபிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஜெபித்து தூங்கிக் கொண்டிருக்கிற போது நம்முடைய தூக்கத்திலே நம்மோடு கூட இன்னொரு அந்நிய சக்தி நம்மிடத்தில் கிரியை செய்கிறது என்பதை மறந்து விடுகிறோம்.
We may say we are praying, but when we are praying and when we are asleep, another power is over, overcoming us through the prayer.
தேவனுடைய விருப்பம் உன்னுடைய சரீரத்தை அந்த பிசாசனுடைய கிரியைகள் ஆண்டு கொள்ளக்கூடாது.
The wish of God is our body should not be overcome through, through that lust by Satan.
பிசாசனுடைய கிரியைகள் உன்னை ஆண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் நீ போராட வேண்டும்.
We should fight for the lust of Satan and the deed of Satan should not overcome us.
நீ போராடாமல் இருக்கிறதுனால தான் அந்நிய சக்தி உன்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தன்வசப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
Since you are not fighting, the, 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 the alien power is overcoming you from your head to toe.